கோடிகள் அனைவரையும் மட்டியூர் கிராமத்தின் சார்பாக, தருமபுரம் ஆதீனத்தின் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம். உங்களுடைய சேஃப்டி எங்களுக்கு இம்பார்ட்டன்ட். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களோட சேஃப்டிக்காக தான் வந்திருக்காங்க. கூட்ட நெரிசல், சாமி நெருங்க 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 ஆயிரக்கணக்கான கூட்டம் வந்து நெருங்கிட்டு இருக்கு. அந்த ஃப்ரண்ட்ல நிக்கிறவங்கள கொஞ்சம் லெஃப்ட் அண்ட் ரைட் சைட்ல கொஞ்சம் ரிமூவ் பண்ணீங்க ப்ளீஸ். ஏன்னா கிட்ஸ் குழந்தைகளை வச்சு நிக்கிறீங்க. சாமி வர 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 அந்த இடம் எல்லாம் வந்து அந்த முன்னாடி இருக்கிற கழியெல்லாம் அகற்றுவாங்க. அந்த இடத்துல பெரியவங்க எல்லாம் நீங்க ரிமூவ் ஆகி வருவீங்க, குழந்தைகளை விட்டுருப்பாங்க. குழந்தைகளை முன்னாடி நிக்கிறவங்களா கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அந்த ஆட்டோ யாரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஆட்டோ ஆட்டோ யாருதுப்பா? ஆட்டோ கொஞ்சம் இமிடியேட்டா ரிமூவ் பண்ணுங்க. ஆட்டோ ஆட்டோ ரிமூவ் பண்ணுங்க. களத்துல நிக்கிற ஆட்டோ, ஏன்னா சாமி அங்க போய் தான் திரும்பி வரும். களத்துல நிக்கிற ஆட்டோவை கொஞ்சம் ரிமூவ் பண்ணீங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களோட சேஃப்டிக்காக தான் வந்திருக்காங்க. ஓகே, பக்கத்துல இருக்கிற பைக்கு, ஸ்கூட்டர், டூ வீலர்ஸ் நடந்து வரவங்களாம் கொஞ்சம் ஓரமாங்க. உங்களோட உடைமை இம்பார்ட்டன்ட். உங்களோட குழந்தைங்க எல்லாம் பத்திரமா பாத்துங்க. குழந்தைங்களை கழுத்துல தூக்கிட்டு நிக்கிறது, சைட்ல முன்னாடி நிக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியா பாத்துங்க. ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தா கூட்டத்துல நெரிசல்ல போகாதீங்க, பொறுமையா பாத்துக்கலாம், ஒன்னும் அவசரம் இல்லை. ஓகே, அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துங்க. கோவில் நிர்வாகத்தினால் அனுமதிக்கப்பட்டவர்கள் மட்டும் உள்ளார நில்லுங்க. மற்றவர்கள் யாரா இருந்தாலும் வெளியில போக சொல்லுங்க. ஓகேவா? அப்படி போகலினா பக்கத்துல இருக்கிற உதவி காவல் ஆளர்கள்ட்ட சப்போர்ட் வச்சுங்க. ஓகே, உள்ளார இருக்கிறவங்கள கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்க ப்ளீஸ். தேவையில்லாதவங்க யாரும் உள்ளார வேண்டாம். உங்களோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட், பாத்துங்க ப்ளீஸ் ப்ளீஸ். கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. சைட்ல நிக்கிறவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துங்க. கை குழந்தை வச்சிருக்கிறவங்கள கொஞ்சம் பார்த்து பத்திரமா நில்லுங்க. இந்த சாமி மேல உட்கார்ந்துருக்காங்க, அம்மன் சாமி மேல பக்கத்துல குழந்தைங்க உட்கார்ந்துருக்காங்க, கொஞ்சம் சேஃப்டியா பாத்துங்க. கையில சாயாதீங்க, கழி கயிறுல சாயாதீங்க. கழி சும்மா டெம்பரரி ஃபார் சேஃப்டிக்காக தான். கழியில ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா கழி புடிச்சிக்கும். இடது புறம் வலது புறம் ரெண்டு பேரும் நிக்கிற கழியை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அமுக்காதீங்க ப்ளீஸ். தீக்குழி உள்ளார பக்கத்துல நிக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட்ல நிக்கிறவங்களா பாத்துங்க. அந்த களத்துக்கிட்ட போயிட்டு சாமி திரும்பி வர ஏரியா, அங்க ஒரு சில காரு, ஆட்டோ, டூ வீலர்ஸ் எல்லாம் நிக்குது. சாமி நெருங்கி வருது, அதனால கொஞ்சம் அங்க உள்ளவங்க எல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணீங்க. கழியெல்லாம் பிரிக்க போவாங்க. அந்த சைடு முன்னாடி வந்தோடனே பக்த கோடிகள் முதல்ல வரவங்க தீக்குழி முடிஞ்ச உடனே தீக்குழி வந்த உடனே அடுத்தது ஒரு அழகுலாம் உள்ளார வருவாங்க. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அங்க இருந்து வரப்ப அந்த லெப்ட் சைடு தீக்குழியில இருந்து வெளியில வரவங்களுக்கு கொஞ்சம் பாதை விடுங்க. மா, இந்த இடத்துல நிக்கிறவங்க ரிமூவ் பண்ணீங்க.
அம்மா எங்களுக்கு உங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க. இந்த பக்கத்துல நிக்கிற கொஞ்சம் நகர்ந்துங்க. சாமி சாமி நெருங்கிட்டு இருக்கு. திரும்ப கொஞ்சம் போய் கொஞ்சம் அந்த இந்த பகுதி ரிப்போர்ட் பண்ண சொல்லுங்க. சாமி நெருங்கிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் பாதுகாப்பா நில்லுங்க. கூட்டம் வர வர அலமோடிட்டு இருக்கு. உங்களோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் உள்ளார வர வேண்டாம். தீக்குழி உள்ளார நிறைய பேர் வர வேண்டாம். பக்த கொடிகள் உங்களோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் தருமை ஆதீனத்திற்கு சொந்தமான திருப்பனந்தாள் ஸ்ரீ அருணஜடேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தைச் சேர்ந்த மட்டியூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய இருபத்தி ஓராம் ஆண்டு தீமிதி திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள பக்த கோடிகள் அனைவருக்கும் வருக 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 என வரவேற்கிறோம். உங்களோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட், அதனால பார்த்து கேர்ஃபுல்லா இருந்துங்க. குழந்தைங்க உங்களோட உடைமைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சாமி வந்துடுச்சு. விநாயகர் கோயிலை தாண்டிடுச்சு. விநாயகர் கோயிலை கிராஸ் பண்ணிட்டாங்க. சாமி வந்துடுச்சு. அம்மன் வீதியிலாவே வந்துடுச்சு. சாமி வந்துடுச்சு. ரோட்டோர உள்ளவங்கள ஓரமா நில்லுங்க. ரோட்டோர உள்ளவங்கள ஓரமா நில்லுங்க. மரத்துல ஏறது, மாடி படியில ஏறி இருக்கிறவங்கள கொஞ்சம் சேஃப்டியா நில்லுங்க. இந்த மாடியில நிக்கிறவங்கள பார்த்து பத்திரமா நில்லுங்க. மாடியில நிக்கிறவங்கள கொஞ்சம் பார்த்து பத்திரமா நில்லுங்க. சாமி சாமி நெருங்கிடுச்சு. சாமி நெருங்கிடுச்சு. சாமி வந்துடுச்சு. ஓரமா நில்லுங்க. அம்மா இந்த கடையெல்லாம் எடுங்கம்மா. சூடம் கடையை சொல்லிக்கிட்டே இருக்கேன். காவல்துறை அதிகாரிக்கு தான் அப்புறம் கம்யூனிகேட் பண்ணோம். நகருங்க. உங்களோட சேஃப்டிக்காக தான் நாங்க சொல்றோம். கூட்டம் வர ஆரம்பிச்சுன்னா அனுப்பிச்சிருவாங்க. நூறு கணக்கான பேர் வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பாத்துங்க. இளம் வயது பக்த கோடிகள் நிறைய பேர் தீமிதிக்கிறதுல கலந்துருக்காங்க இந்த வருஷம். அதனால அவங்களோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட். அழகு போட்டிருக்க எல்லாருமே பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு உள்ள இளம் வீரர்கள், இளம் வயது பக்த கோடிகள். அவங்களுக்கு இள இடதுபுறம் வலதுபுறம் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. முதல் வருஷம் பயப்படுவாங்க. பயம் இல்லாம அம்மனை வேண்டி பாதுகாப்பு நில்லுங்க. தீக்குழியில இருந்து வர இடத்த கொஞ்சம் பாதையை விடுங்க. தீக்குழியில இருந்து இருக்க இடத்த வந்து கொஞ்சம் பாதையை விடுங்க. அன்னதானம் வந்து சாமி முடிஞ்ச பிறகுதான் கொடுக்கணும். இப்ப எதுவும் ஸ்டார்ட் பண்ணாங்க, கிரௌட் அதிகமா இருக்கு. இந்த இடத்த கொஞ்சம் ஓரமா வருங்க. சாமி வர வழிங்க, அது கொஞ்சம் ஓரமா நவுத்துங்க. ஐயப்பா கொஞ்சம் நவுத்து. சிதம்பரசன் இந்த ஏரியா கொஞ்சம் நவுத்து. அம்மா இந்த இடத்த கொஞ்சம் நவுத்துங்க. கொடிக்க பத்திட்டு உள்ளவங்க கொஞ்சம் ஓரமா நவுத்துங்க. தீக்குழியில இருந்து வரும்போது தீ பூ மிதித்தல் வரும்பொழுது ஓடி பிடிக்கிறதோ அடிக்கிறதோ பிடிக்க கூடாது. பார்த்து கேர்ஃபுல்லா பக்கத்துல உங்களோட சேஃப்டிக்காக நில்லுங்க. மற்றபடி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஓகே, சைட்ல உள்ள லெஃப்ட் அண்ட் ரைட்லாம் வச்சுங்க. கடையெல்லாம் கொஞ்சம் நவுத்துங்க. கடையெல்லாம் இடம் வர முடியல, அழகு வர முடியல, அழகு வர முடியல. கடையை கொஞ்சம் நவுத்துங்க. கடை எல்லாத்தையும் நவுத்துங்க. அழகு பெருசா இருக்கு. பதினாலு அடி பன்னெண்டு அடி அழகு. ஓரமா உள்ளார நிக்கிறாங்க, வெளியில வா. உள்ளார அன்வான்ட் பீப்புள்ஸ் யாரும் உள்ளார போகக்கூடாது. கோவில் நிர்வாகத்தினர் இருக்கிறவங்க மட்டும்தான். பார்த்து பார்த்து பத்திரமா போட்டுங்க. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் சொந்தமான திருப்பனந்தாள் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் சுவாமிகள் தேவஸ்தானத்தை சேர்ந்த மட்டியூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய இருபத்தி ஓராம் ஆண்டு தீமிதி திருவிழா வருகை தந்துள்ள அனைத்து பக்த கோடிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். தம்பி தம்பி பின்னாடி ஓரமா ஓரம் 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 பக்த கொடியை தவிர ஓரமா இல்லைங்க, ஓர ஓரமா வாங்க. பொறுமையாக சாமி வந்து தீக்குழியை நெருங்கி வர்றதுனால கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. இந்த பக்கம் இந்த அம்மன் சாமி கிட்ட அம்மன் சாமி கிட்ட குழந்தைங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. உங்க குழந்தைகளை பார்த்து பத்திரமா இருங்க. ஏன்னா பவர் கனெக்ஷன் இருக்கு, நிறைய இருக்கு, கரண்ட் வருது டிஃபரெண்ட் பிளேஸ்ல. குழந்தைகளை பாத்துங்க, குழந்தைங்களோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட். மாட்டில இருக்கிற பர்சன்ஸ் வந்து பத்திரமா சேஃப்டியா உட்காந்துங்க. அழகு வருது, அழகுக்கு ஓர விடுங்க. அழகுக்கு ரெண்டு பேர் சேஃப்டி விடுங்க, மத்தவங்க எல்லாம் பாதையை விடுங்க. முன்னாடி போறவங்க நிறைய பேர் பக்கத்து பக்கத்துல நிக்கிறீங்க. அழகு பக்கத்து பக்கத்துல அழகுகிட்ட நிறைய பேர் போறீங்க. பார்த்து பார்த்து சாமி பார்த்து பொறுமையா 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 வாங்க, பொறுமையா வாங்க. அழகு இடம் விட்டு விட்டு வாங்க. பத்து அடி பத்து அடி கேப் விட்டு வாங்க. மூணு அடி நாலு அடியில வரீங்க போறீங்க, கொஞ்சம் தூரத்துல நில்லுங்க. பொறுமையா பொறுமையா பதினாலு அடி இருக்குது. பார்த்து பாரு பார்த்து திருமுருகன் பொறுமை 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 பொறுமையா பொறுமையா வாங்க. கூட்டம் கூட்டம் ஆயிரக்கணக்கான கூட்டம் இருக்கு. இந்த கழியில சாஞ்சிட்டு நிக்கிறவங்க, கயிறுல சாஞ்சி நிக்கிறவங்க கொஞ்சம் சேஃப்டியா நில்லுங்க. கழி வந்து சாயுது, இங்க இருந்து தெரியுது, கழி சாயிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் சேஃப்டியா நில்லுங்க. குழந்தைங்களை கையில வச்சிருக்கீங்க, குழந்தைங்களை கையில வச்சுங்க. பின்னாடி கொஞ்சம் இடம் விடுங்க. கொடி கம்பத்திட்ட கொஞ்சம் இடம் விடுங்க ப்ளீஸ், கொஞ்சம் இடம் விடுங்க. கொடி கம்பத்தை வந்து மறைக்காதீங்க, கொஞ்சம் இடம் விடுங்க.
தலையை உள்ள விட்டு நிக்காத.
அவர் ஐஸ்கிரீம் கடை கொஞ்சம் பார்த்து.
கழி அப்படியே இந்த கழி கீழே வந்து அழுத்திவிடும்.
ஓகே, பதினாலு அடி அழகு வருது, இடிக்குது பார்த்ததுல பார்த்து.
சரி சரி. எல்லாரும் முடிச்சு கழியில தொங்குறாங்க. கட்டை எடுத்துச்சுன்னு கீழே கழி வந்தா.
பூக்குழியில இறங்கி வர பக்த கோடிகளை ஓடி பிடிக்கிறது, பக்கத்துல இருந்து பாக்குறது, உங்க சேஃப்டி அவங்க வருவாங்க. நீங்க அவங்கள பதட்டப்படுத்தாதீங்க. அவங்கள பக்கத்துல அம்மனை பார்த்து வரும்போது அவங்க கேர்ஃபுல்லா சேஃப்டியா வருவாங்க. நீங்க பக்கத்துல நிக்கிறவங்க யாரும் பயமுத்தாதீங்க, ஓகேவா? நீங்க வர சேஃப்டியை மட்டும் பாத்துங்க. அழகு எல்லாம் போயிட்டு இருக்கறனால முன்னாடி நிக்கிற ஃப்ரண்ட்ல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் சேஃப்டியா நில்லுங்க. நிறைய கூட்டம் இருக்கு, குழந்தைங்களை வச்சிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து. பூக்குழி மிதித்து வர பக்த கோடிகளை யாரு ஓடி பிடிக்கிறதோ. தீமிதி திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து பக்த கோடிகளுக்கும் காவலர் அதிகாரிகளுக்கும் ஊர் மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். பார்த்து பத்திரமா வாங்க. உங்களோட சேஃப்டியும் பார்த்தா இந்த சுவாமிக்கு பின்னாடி நிறைய குழந்தைகள் உட்கார்ந்திருக்காங்க. குழந்தைங்க உங்க சேஃப்டி, ஏன்னா பவர் போகுது, அதுல லைட் கனெக்ஷன் இருக்கு. உங்களோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட். குழந்தைங்களெல்லாம் கொஞ்சம் இறக்கிங்க முடிஞ்சா, ஏன்னா பவர் லைட்டுக்காக பவர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. Safety important. இந்த பக்கம் அறிவானந்தம், இந்த பக்கம் கொஞ்சம் ரிமூவ் பண்ண ரிமூவ் பண்ண. இந்த கொடி கம்பத்திட்ட சாமி பூ பூக்குழியில இருந்து வர வழி, இதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்க. ஏன்னா சாமியை பத்திரம்.
எல்லா எல்லாரும் இங்கே வந்து மறைச்சிட்டாங்கன்னா இங்கேருந்து பார்க்க போகலாம். போன வருஷம் அப்படிதான் அந்த சதீஷ் இருக்காரு பாரு, அவர் அவர் உருவத்தை போட்டுக்கிட்டு ஃபுல்லாக மறைச்சிக்கிட்டாரு.
சாமி நெருங்கி எல்லா சாமி வந்துச்சு, அலைகள்லாம் வந்துட்டு இருக்கு. பார்த்து கொஞ்சம் அஞ்சு அடி ஆறு அடி கேப் விட்டுவாங்க. அலைகள்லாம் ரெண்டு அடி மூணு அடியில வரீங்க பாருங்க, சேஃப்டி இம்பார்ட்டன்ட், கேப் விட்டுவாங்க. சாமி வந்துட்டு இருக்கு பாருங்க, ஓரமா ஓரமா வாங்க. குழந்தைங்களை வச்சுட்டு வரவங்க கொஞ்சம் சேஃப்டியா இல்லைங்க, உங்களோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட். மட்டியூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் இருபத்தி ஓராம் ஆண்டு தீமிதி திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. உங்களோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட். பொறுமையா ஓரமா நின்று பக்த கோடிகள் அனைவரும் ஊர் மக்களுக்கும் கோவில் நிர்வாகத்துக்கும் ஒத்துழைப்பு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ம் ஆ ஊற்றிருக்காங்க, சும்மா தண்ணி தான், பாலாக இருக்கும்.
பக்கத்துல கரண்ட் லைன்லாம் இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லா எதையும் இல்லாம பாத்துங்க.
கரகம் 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 திரும்பி வந்துட்டு இருக்கு. கரகம் திரும்பி வந்து ஃப்ரண்ட்ல உள்ளவங்க எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. காவல் அதிகாரிகள் உங்களோட சேஃப்டிக்காக தான் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஓகே, கூட்டம் வந்து அதிகமா இருக்கிறதுனால உங்களோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட். குழந்தைங்களை பத்திரமா பாத்துங்க, உங்களோட உடைமைகளை பத்திரமா பாத்துங்க. இந்த ஃப்ரண்ட்ல நிக்கிறவங்க எல்லாம் பாத்துங்க. சாமி வந்து திரும்பிடுச்சு, தீக்குழம்புக்கு வரப்போகுது. தயவு செய்து கொஞ்சம் ஓரமா பூ- பூக்குழி வரப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லா நில்லுங்க. சாமியை பார்த்து வர சொல்லுங்க. சாமி வருது. அந்த ஃப்ரண்ட்ல உள்ளவங்க கொஞ்சம் நவரு, ஃப்ரண்ட்ல உள்ளவங்க யாரு? குழந்தைகள்லாம் வந்து நவரு நவரு நவரு. ரோட்ல உள்ளவங்க மரத்துல எல்லாம் யாரும் ஏறாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. மாடியில உள்ளவங்க சேஃப்டியா நில்லுங்க. மாடியில உள்ள பசங்களை கொஞ்சம் பார்த்து பத்திரமா பத்திரமா நில்லுங்க.
முடிஞ்சா தலையை உள்ள விட்டுறாத.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களோட உடைமைகள் உங்களோட சேஃப்டியை பாத்துங்க. சாமி சாமி நெருங்கி வருது பாருங்க, நெருங்கி வருது. பூக்குழியின் பக்கத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் சேஃப்டியா நில்லுங்க. ஏய், இந்த சின்ன பசங்களை நவுத்து, ஏன் உள்ள வந்திருக்க? பசங்களை ரிமூவ் பண்ணு. சின்ன குழந்தைகளை உள்ளார மூவ் பண்ணு. அந்த பசங்களை பின்னாடி நிக்கிறாங்க, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுங்க, ரிமூவ் பண்ணுங்க. பசங்களை கொஞ்சம் நவுந்துங்க. உங்க சேஃப்டி இம்பார்ட்டன்ட் பாத்துங்க.
இவனை ரெண்டு பேரும் எதுக்கு வெட்டியா வந்து நிக்கிறாங்கன்னு தெரியல.
ஆயிரக்கணக்கான கூட்டம் வந்து நெரிசல் அதிகமா இருக்கிறதுனால உங்க சேஃப்டி இம்பார்ட்டன்ட்.
ஆ, இவனை ரெண்டு பேரும் எதுக்கு வந்து வெட்டியா நிக்கிறானா?
தருமை ஆதீனத்திற்கு சொந்தமான திருப்பனந்தாள் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானத்தை சேர்ந்த மட்டியூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய இருபத்தி ஓராம் ஆண்டு தீமை திருவிழா விற்கு வருகை தந்துள்ள அனைத்து பக்த கோடிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன் ரெண்டு பேர்லாம் எல்லாம் இவங்கள ஊர்ல தீமி வச்சு இவங்களே வந்து எல்லாம் மறைச்சிட்டாங்கன்னா நம்ம எங்க வந்து பாக்குறது?
பார்த்து பார்த்து பொறுமையா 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 பொறுமை பொறுமை பொறுமை. ஒரு ஒரு ஆளா விடு, ஒரு ஒரு ஆளா விடு, ஒரு ஒரு ஆளா விடுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி. பொறுமையா அம்மனை பாரு, அம்மனை பார்த்துட்டு வா, அம்மனை பார்த்து வா, நீ மகாமாரியம்மனை பார்த்து வா. உங்களுக்கு எந்த விதமான பயமும் வராது. பார்த்து வா, சாமியை பார்த்து வா. பொறுமை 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 பொறுமை. அழகு வருது, அழகு பின்னாடி வருது. ஆள நவரு நவரு. அழகு வருது, அழகு வருது. ஆளு பின்னாடி எல்லாம் நவரு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. தருமை ஆதீனத்துக்கு சொந்தமான திருப்பனந்தாள் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானத்தை சேர்ந்த மட்டியூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீமை திருவிழாவுக்கு வந்துள்ள பக்தர்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். பார்த்து குழந்தை வரப்ப பக்கத்துல பார்த்து பொறுமையா பொறுமையா சாமி, பொறுமை பொறுமை பொறுமை. கை குழந்தைகளை வரும்போது பக்கத்துல நாலு பேர் இருங்க, இந்த பக்கம் நாலு பேர் இந்த பக்கம் நாலு பேர். கை குழந்தை இருக்கும்போது நாலு பேர் பக்கத்துல இருங்க. பொறுமை பொறுமையா வாங்க. அம்மனை பாரு, அம்மனை பாரு, அவ்வளவுதான். சூப்பர். பார்த்து பார்த்து வாங்க. மாடியில இருக்கிறவங்க, மரத்துல நிக்கிறவங்க, முட்டி நிக்கிறவங்க சேஃப்டியா வாங்க. பார்த்து பொறுமையா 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 பொறுமையா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஸ்ரீ மகாமாரியம்மன் ஓம் சக்தி ஓம் சக்தி. பொறுமை பொறுமையா பொறுமையா வாங்க.
பொறுமையா வா. Super super super. முன்னாடி போய் பூக்குழியில நீங்க முன்னாடியே பிடிக்க ட்ரை பண்ணாதீங்க. முன்னாடியே பிடிக்க பாருங்க. நிக்கிறாங்க பாரு, முடிவு பண்ணு. முன்னாடி யாரும் பிடிக்காத. அருமை ஆதரவுக்கு சொந்தமான திருமண அனைவரும் வருக வருக, அனைவரும் வருக வருக. ஓம் சக்தி, ஓம் சக்தி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சூப்பர் சூப்பர் சூப்பர். பார்த்து பார்த்து பொறுமையா, பொறுமை பொறுமை பொறுமையா பார்த்து வாங்க. ஓம் சக்தி, பொறுமையா பொறுமையா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பார்த்து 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 பொறுமையா வாங்க. கார்த்திக் பொறுமையா பாருங்க. ஓம் சக்தி, ஓம். Wow, super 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 super. ஓம் சக்தி. அழகா பிடிக்கும் போது கனி மத்தவங்க மேல பட்ட போது கனி மத்தவங்களுக்கு மேல யாராவது பட்டாங்க, குழந்தைகளை இருக்காங்க. கனியை பிடிக்க பொறுமையா பிடிக்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி. கனி பிடிக்க போது மேல பட்ட போது கனி அடிக்கிறவங்க பின்னாடி பாருங்க. பொறுமையா பொறுமையா இருக்கு. ஓரமா போடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, பார்த்து வாங்க. பொறுமையா பொறுமையா.
தம்பி தம்பி எல்லாம் உள்ள போங்க,
அழகு வருது, அழகு வருது, அழகு வருது, அழகு வருது.
எல்லாரும் உள்ள போலாம்.
ஓரமா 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 நல்ல ஃப்ரெண்ட் அடிக்கிறவங்க பத்தாது. காவல் அதிகாரி எல்லாருக்கும் உங்களோட கனிவான ரிக்வஸ்ட்.
எல்லாரும் உள்ள போங்க, எல்லாருமே உள்ள போங்க, எல்லாருமே உள்ள போங்க. என்ன பண்ண இங்கதான் ஒரு இதா கட்டுப்பாடா பண்றாங்களா இங்க?
கொஞ்சம் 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 ஓரமா கை கை மேல வருது. காவல் அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
இவங்களே தீமிதி வச்சு இவங்களே எல்லாம்
உங்களுடைய கவனத்துக்காக, உங்களுடைய சேஃப்டிக்காக
புரிஞ்சா?
கூட்ட நெரிசல் வந்து ஆயிரக்கணக்கானவர்கள் கூட்டத்தில் இருக்காங்க.
நான் நான் தம்பி கொஞ்சம் நகர்ந்து நான் உள்ள
பஸ்ல இருக்காங்க, தென்னை மரங்கள் இருக்காங்க.
அப்புறம் என்ன? அதான் அப்புறம் இவங்களே தீமிதி வச்சு இவங்களே எல்லாருமே மறைச்சிக்கிறாங்களா?
அழகு வருது, அழகு வருது.
ஆ
மோளம் பம்பை, மோளம் பம்பை இங்க இருக்கு. பம்பை அன்னதானம் வந்து இது கோயில் அர்ச்சனை பண்ண கொடுத்துக்கலாம்.
அண்ணனை போய் குளிங்கப்பா.
பம்பை பம்பை இங்க வந்து மோளம் பம்பை எங்கப்பா? மோளம் எங்க? மோளம் எங்க இருந்தாலும் உடனே போய் கிரகம் மோளம் எங்க இருந்தாலும் இம்மிடியேட்டா இங்க வாங்க.
சந்திர சந்திர
மோளம் எங்க இருந்தாலும் கிரகத்துக்கு வாங்க.
சந்திர குளிச்சது போதும், வீட்டுல போய் குளிச்சுங்க.
ராஜேஷ் ஓரமா நில்லு. ராஜேஷ் உன்னோட சேஃப்டி உன்னோட சேஃப்டி இம்பார்ட்டன்ட். ஓரமா வா, ஓரமா வா, ஓரமா வா. ஏய், பின்னாடி நெருப்பு இருக்கு பாத்துங்க. தீவார்த்தனை காமிக்க போறாங்க. மோளம் எங்க? பா, பம்பை எங்க? மோளம் எங்க? பம்பை எங்க? பம்பை எங்க? பம்பை இன்சார்ஜ் யாரு? பம்பை யாரு? பம்பை வா, முன்னாடி வாங்க. பம்பை ஓ சக்தி மோனாடி மோனாடி மோட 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 மோட. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லாரும் ஆரத்தி காமிங்க, எல்லாரும் ஆரத்தி காமிங்க. சேஃப்டியா இருங்க, குழந்தைங்களை வச்சுட்டு சேஃப்டியா இருங்க. ஓம் சக்தி. ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்துக்கு வந்த எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். எல்லாம் சேஃப்டியா பத்திரமா குழந்தைகளை கையில பிடிச்சிங்க. நிறைய கடைகள்ல இருக்கு, பாத்துக்கலாம். மருத்துவர் வந்தா கீழே இருக்கு, மருத்துவ பையா கீழே இருக்கு தம்பி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. ட்ரம்ஸ் ட்ரம்ஸ் நிப்பாட்டுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. ட்ரம் ஸ்டாப் பண்ணுங்க. ஏ ட்ரம்ஸ் ஸ்டாப் பண்ணுப்பா. ட்ரம்ஸ் ஸ்டாப் பண்ணு ஒரு அஞ்சு நிமிஷம். ட்ரம் நிக்கிறவங்க அடிக்க கூடாதுன்னு சொல்லுங்கப்பா. ஏ சத்தம்.